சொந்த வீடு நிறைய பேருக்கு இது வெறும் வார்த்தையா தெரியலாம். ஆனா வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடுங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. மிகப்பெரிய கனவு, லட்சியம், வாழ்க்கை எல்லாமே அதுதான். மாசம் 1ஆம் தேதியானா வாடகை கட்டிடணும்பா, வீட்டுல ஆணியெல்லாம் அடிக்க கூடாது, நாய் பூனெல்லாம் வளர்க்க கூடாது, 5 மணிக்கெல்லாம் டான்னு மொரவாசல் பண்ணிடணும், வீட்டுக்கு சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸ்னு அடிக்கடி வரக்கூடாது, வந்தாலும் 2 நாளைக்கு மேல தங்கவே கூடாது, மோட்டார் அடிக்கடி போடக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை கேட்டு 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 காதே சலிச்சு போயிருச்சுங்க. நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடுங்க, அது சின்னதோ பெருசோ, ஆனா பூமியில இருந்து ஆகாசம் வரைக்கும் நம்மளோட இடங்கிற ஒரு சந்தோஷம். எவனும் நம்மள கேள்வி கேட்க முடியாது. ஜன்னல் கதவை திறந்தா காத்து கூட சுதந்திரமா எந்த ஒரு பயமும் இல்லாம உள்ள வந்துட்டு போகும். ஏன்பா எங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துல இதெல்லாம் நடக்குமான்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும். இந்த உலகத்துல எல்லாரோடைய நிலைமையும் அப்படியெல்லாம் இருக்க போறது கிடையாதுங்க. சொந்த வீட்டோட அருமை வீடு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு தாங்க தெரியும்.